ஆசியாவை தாயகமாக கொண்ட கொத்தமல்லி நம் உணவில் பெரும் பங்கு வகிக்குது. இந்தியாவில் தான் இது அதிகம் விளையிறது. மற்ற நாடுகளை விட இந்திய கொத்தமல்லிக்கு தான் மவுசு அதிகமாக இருக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கொத்தமல்லி தழையை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பச்சை கொத்தமல்லி உணவில் நறுமணத்தை அதிகரிக்குது. அதோடு வாயுவை போக்க, பித்தத்தை தணிக்க, உடல் சூட்டை குறைக்க, நஞ்சை முறிக்க, போதையை தீர்க்க, இரத்த அழுத்தத்தை குணப்படுத்த, இதய பலத்தை பெருக்க சிறந்த ஒரு மூலிகை மருந்தாகும். இதில் நார்ச்சத்து, vitamin A, vitamin B, vitamin B1, vitamin BC, vitamin E என பல விட்டமின் சத்துக்கள், இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து என உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து சத்துக்களின் அஞ்சரை பெட்டியாக இருக்கிறது இந்த கொத்தமல்லி. ஜீரணத்திற்கு உறுதுணையாகவும் அஜீரணம், வாயு மற்றும் அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளை நீக்கி வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இதில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இந்த இலைகளை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுக்குள் வைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, வேகமாக அதிகரிக்கும் உடல் எடையையும் இது கட்டுப்படுத்தும். கொத்தமல்லி இலையில் டோட்டோசெனால் என்ற ரசாயன பொருள் இருக்கிறது. இது உணவு ஃபுட் பாய்சன் ஆவதற்கு காரணமான கிருமியை கொன்று விடுகிறது என்பதனை கண்டறிந்து இருக்கின்றனர் அமெரிக்க விஞ்ஞானிகள். நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் நரம்பியல் மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லை, மார்பக புற்றுநோயை கட்டுப்படுத்த கொத்தமல்லியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இன்சுலின் செயல்திறனை அதிகரிக்குது இந்த கொத்தமல்லி. இது உடலில் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. இதன் இலை சாற்றின் உதவியுடன் உடலில் உள்ள குளுக்கோஸ் அளவை சமநிலைப்படுத்துவது மிகவும் எளிதானது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, மூக்கடைப்பு மற்றும் மூக்கு சம்பந்தப்பட்ட பல தொல்லைகளுக்கு கொத்தமல்லி தழையை துவையலாக செய்து சாதத்துடன் பிசைந்து சாப்பிட சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. சிறுநீரக கற்கள் உட்பட அனைத்து சிறுநீரக பிரச்சனைகளையும் சரி செய்யுது. உடலை குளிர்ச்சியாக்குது, உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்தும். எலுமிச்சை சாறு கொத்தமல்லி இலைச்சாறு கலந்து பருகி வந்தால் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, கொத்தமல்லி இலைகளை அரைத்து முகத்தில் பூசுவதனால் தோல் சுருக்கம் மற்றும் தோல் கருமை மறையும். கொத்தமல்லியை அரைத்து கண்களுக்கு மேல் பற்று போடுவதால் கண் பிரச்சனைகள் குறைகிறது. மாத விலக்கு ஒழுங்கின்மை உடைய பெண்கள் தினமும் கொத்தமல்லி இலை ஜூஸ் அருந்துவது நல்லது. ஒவ்வாமை காரணமாக தோலில் ஏற்படும் நோய்களுக்கு கொத்தமல்லி இலை நிவர்த்தி அளிக்க வல்லது.
கொத்தமல்லியை சாப்பிடுவதனால் பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுப்படும். சரியான அளவில் உணவில் சேர்த்து கொண்டால் எலும்பு மற்றும் தசைகளை வலுப்படுத்தும். கொத்தமல்லி தழையை அரைத்து மோரில் கலந்து சாப்பிட்டு வரலாம். தினமும் நாம் உண்ணும் உணவில் ஏதோ ஒரு விதத்தில் கொத்தமல்லியை சேர்த்து வந்தால் நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வு நாம் வாழ முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.